عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரி ஆலம் ஷஃபீஉல் முதுனிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் அவர்களுடைய வரலாறுகளை ஒவ்வொரு நாள் மக்ரிபு தொழுகைக்கு பின்னாலும் அந்த வரலாற்றினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கேட்டுக்கொண்டு வருகின்றோம். இது அல்லாமல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு நேரங்களிலும் உங்களோடு நாம் பல விஷயங்களை பரிமாறிக்கொண்டு வருகின்றோம்.
அந்த வரிசையில் இன்றைய ஜும்ஆவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்கின்ற செய்திருக்கின்ற உபதேசங்கள் ஏராளங்களில் ஒரே ஒரு உபதேசத்தை இந்த ஜும்ஆவினுடைய விஷயத்தில் நாம் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி அவர்கள் ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தி குறிப்பிட்டு சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சத்தியம் செய்து சொல்லுகின்றேன் என்று அறிவிக்கின்ற ஹதீசுகள் ஏராளம். என்னுடைய உயிர் யார் கைவசம் இருக்கின்றதோ அவனின் மீது சத்தியமாக என்று சொல்லி வரக்கூடிய நபி அவர்கள் சொல்லி இருக்கின்ற ஹதீசுகள் ஏராளம். அப்படி ஒரு ஹதீஸை ஹதரத் அபீ கபஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். அன்னஹு சமிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை இவ்வாறு சொன்னார்கள். சலாசத்துன் உக்ஸிமு அலைஹின்ன வ உஹத்திஸுக்கும் ஹதீஸன் ஃபஹ்ஃபஸூஹு. நபி அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், ஒரு மூன்று விஷயங்களை உங்களுக்கு நான் சத்தியம் செய்து சொல்லுகின்றேன். அந்த மூன்று விஷயங்களை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள், அதை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதை கடைபிடித்து வாழுங்கள் என்று நபி அவர்கள் ஒரு மூன்று விஷயத்தை எங்களுக்கு சொன்னார்கள் என்று ஹதரத் அபீ கபஷா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். திர்மிதியிலே இந்த ஹதீஸ் ஹசனுன் சஹீஹுன் என்கின்ற ஒரு தரத்திலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. திர்மிதி இமாம் அவர்கள் ஹதீஸை ஹசனாக இதை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது நான் சத்தியம் செய்து சொல்லுகின்றேன். முதலாவதாக, தர்மம் செய்யக்கூடிய ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து அவர் தர்மம் செய்து கொண்டு வருகின்றார். அவர் செய்யக்கூடிய தர்மத்தின் காரணத்தினால் அவருடைய சொத்திலிருந்து ஒருபோதும் எதுவுமே குறைந்து விடாது. மிக சாதாரணமாக சில நேரங்களில் இந்த ஹதீசுகளை நாம் கேட்டு கடந்து சென்று கொண்டிருப்போம். ஒவ்வொரு ஹதீஸையும் நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் கேட்கின்ற பொழுது, இந்த ஹதீஸில் அல்லாஹ் நமக்கு எதை உணர்த்துகின்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதை இதிலே உணர்த்தி சொல்லுகின்றார்கள், இந்த ஹதீஸில் நாம் பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன, நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கின்ற, வாழ்க்கைக்கு கிடைக்கின்ற பாடங்கள் என்ன என்று ஒவ்வொரு ஹதீசுகளையும் நாம் வாசிக்கின்ற பொழுதும் கேட்கின்ற பொழுதும் அந்த ஹதீஸை மீண்டும் மீண்டும் நாம் படித்து பார்த்து நாம் நினைவுபடுத்தி பார்க்கின்ற பொழுது, ஒரு தடவை படிக்கின்ற பொழுது ஒரு படிப்பினையை அல்லாஹ் தருவான். அடுத்த தடவை அதை மீண்டும் நாம் படிக்கின்ற பொழுது இன்னொரு படிப்பினையை அல்லாஹ் தருவான். அடுத்த தடவை அதை நாம் மீண்டும் படிக்கின்ற பொழுது புதிதாக இன்னொரு சிந்தனையை அல்லாஹ் நமக்கு உருவாக்கி தருவான். அப்படி ஒரு ஹதீஸை நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது நான் சத்தியம் செய்து சொல்லுகின்றேன், ஒரு அடியான் தன்னுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய தர்மத்தினால் அவனுடைய பொருளிலிருந்து எந்த ஒன்றும் குறைந்து விடாது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு தர்மம் செய்யக்கூடிய நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கின்றது? ஆண்டுக்கு ஒரு தடவை ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஆண்டுக்கு ஒரு தடவை ஜக்காத்து கொடுக்க வேண்டும். நம்முடைய செல்வங்களிலிருந்து ஆண்டினுடைய செலவீனங்கள் எல்லா செலவினங்களும் போக சென்ற ஆண்டு ஒரு பொருள் நம்முடைய கையில் இருக்குமேயானால் அடுத்த ஆண்டு அந்த பொருள் இந்த ஆண்டு கைக்கு வருகின்ற பொழுது எல்லா செலவீனங்களும் போக இருக்கின்ற பொழுது அதிலிருந்து 40ல் ஒரு பங்கை 100 ரூபாய்க்கு 2.5 ரூபாய் சதவீதம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இந்த ஜக்காத்து பொருள் இருக்கின்றதே, இந்த 100லிருந்து 2.5 பிரித்து எடுக்கின்ற பொழுது இது அழுக்கு என்று நபி அவர்கள் சொல்லுவார்கள். அழுக்கு என்று சொன்னால் நம்முடைய செல்வத்தை சுத்தப்படுத்துகின்ற, நம்முடைய செல்வத்தை நமக்கு சரியாக்கி தருகின்ற, நம்முடைய செல்வத்தை நம்முடைய கையில் நிரந்தரமாக தங்கச் செய்கின்ற ஒரு பொருளாக இந்த அழுக்கு அதிலிருந்து பிரித்து எடுக்கப்படுகின்ற பொழுது இந்த 97.5% அல்லாஹ் நமக்கு ஒரு உண்மையான ஒரு பொருளாக நம்முடைய கையில் தங்குகின்ற ஒரு செல்வமாக அல்லாஹ் நமக்கு அதை மாற்றி தருகின்றார். ஒவ்வொன்றாக நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களை நீங்கள் தேடி தேடி நீங்கள் பார்த்து படிக்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு அதில் ஒவ்வொரு விஷயங்களை தருவான். அதில் முதலாவதாக நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வின் மீது நான் சத்தியம் செய்து சொல்லுகின்றேன், ஒரு அடியார் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய செல்வத்தை அல்லாஹ்வினுடைய பாதையில் அவர் செலவு செய்வாரேயானால், தர்மம் செய்வாரேயானால், அவருடைய செல்வத்திலிருந்து அது ஒருபோதும் குறைத்து விடாது. அவருடைய செல்வத்தை சரியாக காக்கக்கூடிய, சரியாமல் காக்கக்கூடிய ஒரு செல்வமாக அந்த செல்வத்தை அல்லாஹ் மாற்றி தருகின்றான் என்பதை நபி அவர்கள் சத்தியம் செய்து சொல்லுகின்றார்கள். இந்த முதலாவது இந்த வரிக்குள்ளால், இந்த விஷயத்திற்குள்ளால் இமாம்கள் நிறைய வரலாறுகளை பதிவு செய்கின்றார்கள். இரண்டாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் அநீதம் செய்யப்படுகின்றார், ஒருவர் அநீதி இழைக்கப்படுகின்றார். தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியை அவர் நினைத்து பார்த்து, அந்த அநீதியை அவர் எண்ணி பார்த்து, இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நடந்து விட்டதே என்று அவர் எண்ணி பார்த்து தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதியின் விஷயத்தில் பொறுமை காப்பாரேயானால் அந்த அநீதி இழைக்கப்பட்ட அந்த விஷயத்தில் பொறுமையாக அவர் இருந்து கொள்வாரேயானால் அல்லாஹு தஆலா இந்த துனியாவில் அவருக்கு உயர்ந்த கண்ணியத்தை அல்லாஹ் தருகின்றார். இந்த துனியாவில் அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த கண்ணியத்தை தருகின்றார். இந்த விஷயத்தில், இந்த இரண்டாவது விஷயத்தில் இன்னொரு விஷயம் உள்ளடக்கி வருகின்றது. அநீதம் இழைக்கப்பட்டதற்கு பின்னால் எனக்கு நீ செய்து விட்டாயா, உன்னை நான் உண்டு இல்லை என்று பார்க்கின்றேன் என்கின்ற பழிவாங்குகின்ற மனப்போங்கு வந்துவிடக்கூடாது. பொறுமை காக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை காத்து நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால், இவர்களால் நமக்கு இவ்வளவு பெரிய சிரமங்கள் வந்துவிட்டது, இவர்களால் நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வந்துவிட்டது என்கின்ற அந்த அநீதியை நினைத்து பார்த்து நாம் பொறுமை காத்து இருந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த துனியாவில் அல்லாஹ் நமக்கு உயர்ந்த கண்ணியத்தை தருகின்றார். மூன்றாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், யாசகத்தினுடைய வாசலை திறந்து விடாதீர்கள். யாசகத்தினுடைய வாசலை திறந்து விடாதீர்கள். யாசகத்தினுடைய வாசலை நீங்கள் திறந்து விடுவீர்களேயானால் இழிவினுடைய வாசலை அல்லாஹ் உங்களுக்கு திறந்து விடுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்ற ஒவ்வொரு ஹதீசுகளும் ஒன்று அது அறிவியல் சார்ந்திருக்கலாம், அல்லது ஆன்மீகம் சார்ந்திருக்கலாம், அல்லது சமூகம் சார்ந்திருக்கலாம், அல்லது குடும்பம் சார்ந்திருக்கலாம். எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கி பல ஹதீசுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். அப்படி பேசிய ஹதீசுகளில் ஒரு ஹதீஸை தான் ஹஜ்ரத் அபீ கபிஷா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். மூன்றாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், யாசகத்தினுடைய வாசலை திறக்காதீர்கள். யாசகம் யார் கேட்க வேண்டும், யாசகம் யார் கேட்கக்கூடாது, யாசகம் கேட்பதால் நமக்கு என்ன பலவீனங்கள் ஏற்படுகின்றது, யாசகம் கேட்பதற்கு தகுதியான சூழ்நிலை இருந்தும் கூட யாசகம் கேட்காமல் இருந்துவிடக்கூடாது என்பதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளில் ஏராளமான விஷயங்களை, ஏராளமான நிபந்தனைகளை உள்ளடக்கி நமக்கு இந்த யாசகம் சம்பந்தமான தனி ஒரு பாடத்தையே நபி அவர்கள் அறிவித்து தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த செல்வத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்து செய்ய வேண்டுமேயானால் போதும் என்கின்ற மனப்பான்மையோடு இந்த துனியாவில் வாழ வேண்டும். போதும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு பூமியில் நாம் வாழ வேண்டும். மாறாக இருக்கின்ற இந்த செல்வம் போதாது என்கின்ற பேராசையோடு, இருக்கின்ற இந்த செல்வம் நமக்கு பத்தாது என்கின்ற பேராசையோடு அடுத்தவர்களிடத்தில் கையேந்தி நாம் செல்வத்தை அதிகரிக்க வேண்டும், செல்வத்தை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும், செல்வத்தை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தில், தவறான எண்ணத்தில் யாசகத்தினுடைய வாசலை நீங்கள் திறப்பீர்களேயானால் இழிவினுடைய வாசலை அல்லாஹ் உங்களுக்கு திறந்து விடுவான்.
இந்த மூன்றாவது விஷயம் நமக்கு பல விஷயங்களை உள்ளடக்கி சொல்லுகின்றது. உழைக்க வேண்டும், உழைத்து உண்ண வேண்டும். அந்த உழைத்து உண்ணுகின்ற அந்த உணவு ஹலாலாக இருக்கின்றது. உழைத்து உண்ணுகின்ற அந்த உணவில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற செல்வத்தில் நம்முடைய உண்பதற்கு, உடுத்துவதற்கு, வசிப்பதற்கு போக இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும். அவைகளில் கஞ்சத்தனம் செய்யக்கூடாது என்கின்ற விஷயங்களெல்லாம் இந்த ஹதீஸிற்கு உள்ளால் வருகின்றது. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று விஷயங்களை சத்தியம் செய்து சொல்லுகின்றார்கள். சலாசத்துன், இந்த மூன்று விஷயங்களை உங்களுக்கு நான் சத்தியம் செய்து சொல்லுகின்றேன். ஃபஹ்ஃபதூஹு, அதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். மீண்டும் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற அந்த செல்வத்தை நாம் செலவு செய்வதால் நம்முடைய செல்வத்தில் ஒருபோதும் குறைவுகள் ஏற்பட்டு விடாது. நாம் அநீதி இழைக்கப்படுகின்ற பொழுது அந்த அநீதியை நாம் நினைத்து பார்த்து பழிவாங்குகின்ற எண்ணத்திற்கு நாம் வராமல் அவர்களை மன்னித்து அல்லாஹ் நமக்கு போதுமானவன் என்கின்ற அந்த பொறுமையோடு இந்த துனியாவில் நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் கண் பார்த்து நிமிர்ந்து பார்க்கின்ற வகையில் நம்முடைய தரஜாவை இந்த பூமியில் அல்லாஹ் நமக்கு உயர்த்தி தருகின்றான். யாசகத்தினுடைய வாசலை நாம் திறந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இழிவினுடைய வாசலை அல்லாஹ் நமக்கு திறந்து விடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று விஷயத்தை சத்தியம் செய்துவிட்டு மீண்டும் சஹாபாக்களுக்கு இப்படி அறிவித்து சொல்லுகின்றார்கள், ஒரு 4 நபர்களை உங்களுக்கு நான் அடையாளப்படுத்துகின்றேன். ஹதரத் அபீ கபிஷா ரலியல்லாஹு அன்ஹு இந்த நீண்ட ஹதீஸை அப்படி அந்த தொடரில், இதனுடைய தொடரிலேயே நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். ஓ ஹதீஸுக்கும் ஹதீஸன் ஃபஹஃபதுஹு, இன்னும் நான் ஒரு 4 நபர்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகின்றேன். அந்த 4 நபர்கள், இந்த 4 நபர்களில் அல்லாஹுவிடத்தில் தரஜாவில் உயர்ந்தவர் யார், அல்லாஹுவிடத்தில் அந்தஸ்தில் தரஜாவில் நன்மைகளால் உயர்ந்தவர் யார் என்பதை நீங்கள் அதை நிறுத்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த ஹதீஸை அறிவித்து சொன்னார்கள் என்று 4 நபர்களில் முதலாவது நபரை நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஒருவருக்கு செல்வத்தை வழங்குகின்றான், அல்லாஹ் அவருக்கு செல்வத்தை வழங்குகின்றான், அறிவையும் அல்லாஹ் தருகின்றான். அல்லாஹ் அவருக்கு செல்வத்தையும் கொடுத்தான், அறிவையும் அல்லாஹ் கொடுத்தான். தான் கொடுத்த செல்வத்தை அல்லாஹ் வழங்கிய அந்த அறிவை கொண்டு அல்லாஹுவை வணங்குவதிலும் தன்னுடைய உறவினர்களை சேர்த்துக் கொள்வதிலும் நல்ல அமல்களை செய்வதிலும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய விஷயங்களில் அல்லாஹுவிற்காக வேண்டி இந்த துனியாவில் வாழ்ந்தவர் இவர்தான் நன்மைகளில் உயர்ந்தவர், இவர்தான் உயர்ந்த பதவியில் இருக்கின்றார் என்று முதலாவது மனிதரை அடையாளப்படுத்தி காட்டினார்கள்.
இரண்டாவது, அல்லாஹ் அவருக்கு அறிவை கொடுத்தான், அல்லாஹ் அவருக்கு அறிவை கொடுத்தான், ஆனால் செல்வத்தை அல்லாஹ் வழங்கவில்லை. அறிவை கொடுத்தான், இல்மை கொடுத்தான், செல்வத்தை மாலை அல்லாஹ் அவருக்கு தரவில்லை. இவர் நினைக்கின்றார், உண்மையான இதயத்தோடு தூய்மையான இதயத்தோடு இவர் எண்ணி பார்க்கின்றார், அந்த மனிதருக்கு வழங்கப்பட்ட அந்த செல்வத்தை போன்று அல்லாஹ் எனக்கு செல்வத்தை தந்திருந்தால், அவருக்கு வழங்கிய அறிவை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான், அவருக்கு வழங்கிய அந்த செல்வத்தையும் அல்லாஹ் எனக்கு தந்திருப்பானேயானால் அவர் செலவழிக்கின்ற நல்ல வழிகளில் நானும் செலவு செய்திருப்பேனே என்று அவரை பார்த்து ஆதங்கப்படுகின்றார். இந்த இரண்டு பேர்களும் நன்மையால் ஒன்றுபட்டவர்கள். நபி அவர்கள் சொல்லுவார்கள், இந்த இரண்டு பேர்களும் நன்மையால் ஒன்றுபட்டவர்கள், அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் அந்தஸ்தால் உயர்ந்தவர்கள், தரஜாவால் உயர்ந்தவர்கள் என்று முதலாவது இந்த இரண்டு நபர்களை அறிமுகப்படுத்தி சொல்லுகின்றார். மூன்றாவதாக சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவருக்கு செல்வத்தை வழங்கியிருந்தான், ஆனால் அறிவை வழங்கவில்லை. அல்லாஹ் அவருக்கு செல்வத்தை வழங்கியிருந்தான், ஆனால் அறிவை அவருக்கு அல்லாஹ் வழங்கவில்லை. இந்த அறிவை அவர் பெற்றுக்கொள்ளாததன் காரணத்தினால் செல்வத்தினுடைய மாயைகளில் அவர் மூழ்கி பாவங்களை அதிகம் அதிகம் செய்து அல்லாஹுவை பயப்படாமல், உறவினர்களை சேர்த்து கொள்ளாமல், தான் சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த செல்வத்திலேயே பாவங்களிலேயே மூழ்கி போனவன் காரணத்தினால், அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய உரிமைகளை அவர் செய்யாமல் விட்டுவிட்டதன் காரணத்தினால் இவர் கீழிலும் கீழானவராக இவர் ஆக்கப்பட்டு விடுகின்றார். மூன்றாவது மனிதரை அடையாளப்படுத்தி இவ்வாறு சொன்னார்கள், அல்லாஹ் அறிவை வழங்கவில்லை, செல்வத்தை வழங்கினான். அந்த செல்வத்தினுடைய மாயில் அவர் மூழ்கி போய் அல்லாஹ்விற்கு மாறு செய்து துனியாவில் பாவியான ஒரு மனிதனாகவே இந்த உலகத்திலே அவர் வாழுகின்றார். இவர் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் கீழிலும் கீழான தகுதியுடையவராக இருக்கின்றார். நான்காவதாக நபி அவர்கள் அறிமுகப்படுத்தி சொன்னார்கள், அல்லாஹ் அவருக்கு செல்வத்தையும் வழங்கவில்லை, அறிவையும் அல்லாஹ் வழங்கவில்லை. அல்லாஹ் அவருக்கு செல்வத்தையும் வழங்கவில்லை, அறிவையும் அவருக்கு வழங்கவில்லை. அவர் தீய செயல்களை முதலாவது மூன்றாவது மனிதர் தீய செயல்களை செய்கின்றாரே, தீய இன்பங்களில் மூழ்கி கிடக்கின்றாரே, அவரை பார்த்து இவர் ஆதங்கப்படுகின்றார். அவருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தான், அறிவை வழங்கவில்லை. அந்த செல்வத்தில் அவர்கள் மூழ்கி கிடக்கின்றாரே, அதை போன்று எனக்கு செல்வம் வழங்கப்பட்டிருந்தால் நானும் பாவங்களை செய்வேனே, நானும் பாவத்தில் மூழ்கியிருப்பேனே என்று இவர் ஆதங்கப்பட்டு பேசுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நன்மையால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் எந்த ஒரு தரஜாவையும் இந்த இரண்டு நபர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த இரண்டு பேர்களும் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் தண்டனையால் தீமைகளால் ஒன்றுபட்டவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு நபர்களை எங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹ் ஒருவருக்கு செல்வத்தை வழங்குகின்றான், அல்லாஹ் ஒருவருக்கு அறிவை வழங்குகின்றான். அந்த செல்வத்தை அல்லாஹ் தந்திருக்கின்ற அறிவை பயன்படுத்தி அல்லாஹ்வினுடைய வழியில் செலவு செய்து உறவினர்களை ஆதரித்து தன்னுடைய சொந்த பந்தங்களை ஆதரித்து ஏழைகளை ஆதரித்து அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய உரிமைகளை செய்து இந்த துனியாவில் வாழக்கூடிய எந்த அடியார் இந்த துனியாவில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பெறுகின்றார்களோ அவர்தான் உயர்ந்த பதவிகளில் இந்த துனியாவில் அவர்கள் இருக்கின்றார்கள், நன்மையால் நிரப்பமானவர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு நபர்களை எங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டினார்கள் என்று ஹஜ்ரத் அபீ கபஷா ரலியல்லாஹு அன்ஹு இந்த நீளமான ஒரு ஹதீஸை திர்மிதியிலே வரக்கூடிய இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். திர்மிதி என்கின்ற கிரந்தத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு செல்வத்தை தந்திருக்கின்றான், அல்லாஹ் நமக்கு அறிவை தந்திருக்கின்றான். உறவினர்களை நாம் எந்த வகையில் நாம் சேர்த்துக் கொள்ளுகின்றோம், அரவணைத்துக் கொள்ளுகின்றோம். அல்லாஹ் நமக்கு செல்வத்தை தந்திருக்கின்றான், அறிவை தந்திருக்கின்றான். ஏழைகளை எந்த வகையில் நாம் இந்த உலகத்தில் நாம் அரவணைக்கின்றோம், ஆதரிக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு செல்வத்தை தந்திருக்கின்றான், அறிவை தந்திருக்கின்றான். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நம்முடைய அறிவை, செல்வத்தை எந்த அளவிற்கு நாம் பயன்படுத்தி வாழுகின்றோம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸில் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் இந்த விஷயத்தை நமக்கு படிப்பினைகளாக நமக்கு சிந்திக்க தூண்டுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஹதீசுகளை நமக்கு அறிவித்து தந்திருக்கின்றார்கள். லட்சோப லட்சம் ஹதீசுகளை நமக்கு அறிவித்து தந்திருக்கின்றார்கள். அந்த ஹதீசுகளில் மிக சுருக்கமான ஒரு விஷயமாக சத்தியம் செய்த நபி அவர்கள் பேசியிருக்கின்ற ஹதீசுகளில் ஏராளம். அல்லாஹ் குர்ஆனில் எத்தனையோ சத்தியங்களை செய்கின்றான். வஷம்சி வதுஹாஹா, சூரியன் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, பகலின் மீது சத்தியமாக என்று சொல்லி எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் சத்தியம் செய்து பேசுவான். அப்படி சத்தியம் செய்து பேசுகின்ற ஆயாத்துகள் ஏராளம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியம் செய்து பேசுகின்ற ஹதீசுகள் ஏராளம். அந்த ஹதீசுகளில் இப்படி ஒரு ஹதீஸ் வருகின்றது. நபி அவர்கள் இந்த மூன்று விஷயங்களை நமக்கு முன்னிலைப்படுத்தி நமக்கு அடையாளப்படுத்தி சொன்னார்கள், சத்தியம் செய்து சொன்னார்கள். இந்த நான்கு நபர்களை நமக்கு அடையாளப்படுத்தி காட்டினார்கள். இந்த ஹதீஸை நாம் மீண்டும் மீண்டும் நாம் படித்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு பலவிதமான படிப்பினைகளை அல்லாஹ் நமக்கு தருகின்றான், பலவிதமான விஷயங்களை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் இந்த ரபியுல் அவ்வலினுடைய மாதத்தினுடைய இந்த நேரத்தில், இந்த ஜும்ஆவினுடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் ஒரு உடன்படிக்கை செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகள் எதுவெல்லாம் சொல்லப்படுகின்றதோ அந்த ஹதீசுகளில் உண்டான நல்ல விஷயங்களை என்னுடைய வாழ்க்கையில் நான் கடைபிடித்து வாழ்வேன் என்கின்ற அந்த உயர்ந்த ஒரு எண்ணம், அந்த உயர்ந்த ஒரு நீயத்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுமேயானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நேசிக்கப்படுகின்ற நன்மக்களாக, அல்லாஹுவால் நேசிக்கப்படுகின்ற நன்மக்களாக வாழுகின்ற ஒரு பாக்கியத்தை இந்த துனியாவிலேயே அல்லாஹ் நமக்கு தந்து விடுகின்றான் என்பதைத்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செய்திகள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் வாசிக்கின்ற பொழுதும் கேட்கின்ற பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் அவர்களுடைய சுன்னத்தான நல்ல வழிமுறைகளை, நல்ல அறங்களை, நல்ல செயல்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வாழ்ந்து அல்லாஹுவினுடைய நேசத்திற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத்திற்கும் உரித்தான நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தில் அல்லாஹுவை நாம் சந்திக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளை கடைபிடித்து வாழ்ந்த நன்மக்களாக அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீவாக்கி தந்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம் அனைவர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.